கடவுள் மேலே அன்பும் நம்பிக்கையும் வச்சு நாம் ஒரு அடி முன்னே எடுத்து வச்சோன்னா கடவுள் நம்ம நோக்கி பத்தடி எடுத்து வச்சு இறங்கி வந்துடுவார் அப்படிங்கிறதான் நான் இந்த நிகழ்விலிருந்து சொல்ல விரும்புகிறேன். ஏற்றம் தரும் இறை தரிசனம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை வந்து நான் வாசிச்சுட்டு இருந்தேன். அந்த புத்தகத்தில் வந்து தமிழ்நாட்டில் இருக்க பல சிறப்பான திருத்தலங்களை பற்றி நிறைய தகவல்கள், வரலாறு இதெல்லாம் வந்து இடம்பெற்றிருக்கு. இப்போது திருவண்ணாமலை பற்றி நான் வந்து படிச்சுட்டு இருந்தேன். அதில் வந்து ஒரு பகுதியில் அறுபத்தி மூணு நாயன்மார்களில் நமிநந்தி அடிகள், கலிய நாயனார், கணம்புல்ல நாயனார் இவங்க மூணு பேரை பற்றியும் என்ன போட்டிருந்தாங்கன்னா, இவங்கெல்லாம் வந்து திருக்கோயில்களில் விளக்கேற்றி திருத்தொண்டு செய்து கடைசியில் வந்து இறைவனடி சேர்ந்தார்கள், முக்தி அடைந்தார்கள் அப்படிங்கிறத வந்து நான் படித்தேன். எனக்கு பொதுவாகவே திருக்கோயில்களில் வந்து திருப்பணி, அதாவது உழவாரப்பணி, இந்த கோயில்களை சுத்தம் பண்ணுறது, இல்லைன்னா மலர்கள் பறித்து அதை வந்து இறைவனுக்கு மாலையாக தொடுத்து கொடுக்கறது, இந்த மாதிரி சின்ன சின்ன உதவிகள்லாம் செய்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ எனக்கு ஒரு எண்ணம் என்ன டக்குன்னு ஃப்ளாஷ் ஆச்சுன்னா, உயர்ந்த ஒரு சேவை செய்கிறதுக்கு இவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடச்சிருக்கு, நமக்கும் இந்த மாதிரி கிடைக்குமா அப்படின்னு தோணிட்டு டக்குன்னு அது வந்து மறைஞ்சிருச்சு. நான் அதோட விட்டுட்டேன். மறுநாள் வந்து என்னுடைய கணவருடைய பிறந்த நாள். அப்போ நான் வந்து என்ன செஞ்சேன்னா, வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு சிவன் கோயிலுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம் அப்படின்ட்டு நான் வந்து கிளம்புனேன். சாயந்தரம் சுமார் ஒரு அஞ்சே கால் அஞ்சரை மணி இருக்கும்னு நினைக்கிறேன். ஐயர்கிட்ட வந்து இந்த மாதிரி அர்ச்சனை செய்யணும் அப்படின்னு சொ சொல்லிட்டு இருக்கும்போது அவர் என்ன பண்ணார், திடீர்னு ஒரு எண்ணெய் வச்சுருந்த தூக்கு, எண்ணெய் தூக்கும் தீப்பெட்டியும் கொடு என்ன சொன்னார்னா, நீங்கள் போய் இங்கே இருக்க சந்நிதிகள்ல எல்லாம் விளக்கேற்றிட்டு வாங்க அப்படின்னாரு. எனக்கு ஒரே இன்ப அதிர்ச்சியாக இருந்தது. எனக்கு என்னடா இது, நம்ம நேற்று தான் நம்ம இந்த புஸ்தகத்தில் வந்து படிச்சுட்டு யோசித்தோம், இந்த மாதிரி நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்ட்டு. இன்றைக்கி அதுவும் இந்த சிவன் சந்நிதியில் வந்து நிற்கும் போது அவரே சொல்கிறாரே, ஐயரே விளக்கேற்றிட்டு வாங்க அப்படின்னு அப்படின்னா எனக்கு சந்தோஷம், அவ்வளோ ஒரு சந்தோஷம். இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இது வரைக்கும் எனக்கு கிடைச்சதே கிடையாது. அப்போது இறைவன் வந்து நம்ம ஒரு விஷயத்தை வந்து அன்போட ஏக்கத்தோட அவருக்கு வந்து நம்ம சேவை செய்கிறதுக்கு நமக்கு அப்படின்னு நினச்ச உடனே எப்படி எப்படி இப்படி ஆச்சரியப்படுற அளவுக்கு அது வந்து இறைவன் வந்து நமக்கு திருப்பி அவருடைய அன்பை காட்டியிருக்கார் பார்த்தீங்களா? அப்போ இது உண்மையிலே ஒரு ஆனந்த அனுபவம் தானே. நன்றி.